சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ ஆசைப்பட்ட உறவுடன் சேர முடியாமல் யாராவதும் தடையாக இருந்து விடுவார்களா என்று நீ குழப்பமடைகிறாயா? நீ எடுத்த முடிவு உனக்கு சரி என்று படும்பொழுது பிறரை பார்த்து ஏன் நீ பயப்படுகிறாய்? இதுதான் உனக்கான உறவு என்று நீ முடிவு எடுத்து விட்டாய் அல்லவா? பிறகு ஏன் உனக்கு சந்தேகம்? நான் இப்பொழுது ஒன்று சொல்கிறேன், நன்றாக கேட்டுக்கொள். நீ இப்பொழுது உன் மனதில் நினைத்து ஆசைப்படும் உறவுதான் உன்னோடு உன் கஷ்ட நஷ்டங்களை இறுதி வரை துணை இருக்கும். உறவை துணையாக வரப்போகும் உறவு யாரும் பிரித்து விடுவார்களோ என்று பயப்படாதே. உன்னுடைய ஆசையில் நீ உறுதியாக இரு. யாருக்காகவும் எந்த நிலையிலும் உன் உறவை நீ விட்டு கொடுக்காதே. உன் மீது அக்கறையாகவும் உனக்கு பாசமாகவும் உனக்கு உண்மையாக இருக்கும் உறவுகள் யார் என்று இன்னுமா உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை? உன்னிடத்தில் எதையுமே எதிர்பார்க்காமல் உன் அன்பை மட்டும் எதிர்பார்க்கும் உறவுகள்தான் உண்மையான உறவுகள். இறுதி வரை உன்னுடன் யார் இருக்கிறார்கள் என்று முதலில் நன்றாக புரிந்து கொள். அவர்களை எந்த நிலையிலும் இழந்து விடாதே. ஏனென்றால் இப்பொழுது இருக்கும் இந்த காலகட்டத்தில் உண்மையான அன்பும் உண்மையான பாசமும் எங்கு கிடைக்காது என்று உனக்கு நன்றாக தெரியும். ஆனால் இப்பொழுது அது உனக்கு கிடைத்துள்ளது. அதை நீ இழந்து விடாதே. மீண்டும் கிடைப்பது மிகவும் கஷ்டமாகிவிடும். உன்னை சுற்றி நல்லவர்களும் இருக்கிறார்கள், அதே சமயம் கெட்டவர்களும் இருக்கிறார்கள். உனக்கு இப்படி ஒரு உறவா என்று அதை நினைத்து பொறாமைப்படவும் ஆட்கள் இங்கே உண்டு. ஆனால் அது எதுவும் நீ பொருட்படுத்தி கொள்ளாமல் உன் அன்பிலும் உன் பாசத்திலும் உன் உறவிலும் நீ உறுதியாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் நினைப்பதைப் போல உன் உறவை நான் எந்த சூழ்நிலையிலும் நான் இழக்க விட மாட்டேன். நீ ஒரு முறை கரம் பிடித்த அந்த உறவு இறுதி வரை உனக்கு மட்டும்தான். முதலில் நீ உன் அன்பிலும் பாசத்திலும் உறுதியாக இருக்க வேண்டும். பிறகு உன் சாயப்பா அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.